வணக்கம். உங்க மூளையோட ஆரோக்கியத்தை இயற்கையா எப்படி அதிகப்படுத்துறதுன்னு நீங்க சில ஆய்வு கட்டுரைகளையும் குறிப்புகளையும் அனுப்பியிருந்தீங்க. இன்னைக்கு நாம இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம். இதுல முக்கியமா நம்ம கவனிக்க போற விஷயம் வந்து B D N F, அதாவது பிரெயின் டிரைவ்டு நியூரோட்ராஃபிக் ஃபேக்டர். பேர் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் இது நம்ம மூளை வளர்ச்சிக்கும் புதுசா கத்துக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு புரோட்டீன். நம்மளோட நோக்கம் என்னன்னா, நீங்க அனுப்புன இந்த ஆதாரங்களை வச்சு நம்ம மூளையை இன்னும் ஷார்ப்பாக்கக்கூடிய ஒரு அஞ்சு சிம்பிளான வழிகளை கண்டுபிடிக்கிறது தான். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த B D N F ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அது மூளைக்கான ஒரு உரம் மாதிரி.
ஓ, உர மாதிரியா?
ஆமா, செடி நல்லா வளர உரம் எப்படி தேவையோ அதே மாதிரி நம்ம மூளையில இருக்கிற நரம்பு செல்கள், அதாவது நியூரான்கள் உயிரோட இருக்கவும் வளரவும் தங்களுக்குள்ள புதுசு புதுசா இணைப்புகளை உருவாக்கிக்கவும் இந்த B D N F ரொம்ப அவசியம். இதத்தான் அறிவியல்ல நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு சொல்றோம்.
நியூரோபிளாஸ்டிசிட்டி, சரி.
சுருக்கமா சொன்னா, உங்க மூளை தன்னைத்தானே சரி செஞ்சுக்கவும் புது நினைவுகளை உருவாக்கவும் வேகமா கத்துக்கவும் இந்த உரம் ரொம்ப முக்கியம்.
ஓகே, மூளைக்கான உரம்ங்கிற அனலாஜி ரொம்ப நல்லா இருக்கு, புரியுது. சரி, இதுல முத வழியா உடற்பயிற்சி பத்தி தான் அதிகமா பேசப்பட்டிருக்கு. இது பொதுவா நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இஎல்ஐஃப் பத்திரிகையில வந்த ஒரு ஆய்வு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயத்தை சொல்லுது. அதோட தலைப்பு வந்து உடற்பயிற்சி கீட்டோன் பாடியான பீட்டா ஹைட்ராக்சி பியூட்ரேட் மூலமா B D N F உற்பத்தியை ஊக்குவிக்குதுன்னு இருக்கு. இது கேட்கறதுக்கு ஏதோ கெமிஸ்ட்ரி பாடம் மாதிரி இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம்?
தலைப்பு கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமானது. நாம உடற்பயிற்சி செய்யும்போது, குறிப்பா ஓட்டம், சைக்கிளிங் மாதிரி ஏரோபிக் பயிற்சிகள் செய்யும்போது நம்ம உடம்பு வந்து சக்திக்கு கொழுப்பு எரிக்க ஆரம்பிக்கும்.
ஆமா.
அப்படி கொழுப்பை எரிக்கும்போது நம்ம கல்லீரல் கீட்டோன் பாடிகள்னு சில மூலக்கூறுகளை உருவாக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த பீட்டா ஹைட்ராக்சி பியூட்ரேட், சுருக்கமா பிஹெச்பின்னு சொல்லலாம்.
ம் பிஹெச்பி, சரி.
இந்த ஆய்வோட முக்கியமான கண்டுபிடிப்பே இதுதான். இந்த பிஹெச்பி ரத்தத்துல கலந்து மூளைக்கு போய் அங்க B D N F I உற்பத்தி செய்யற மரபணுவை தூண்டி விடுது.
அப்போ இது ஒரு நேரடி தொடர்பு. நம்ம உடற்பயிற்சி செய்யறதுனால உடம்புக்கு நல்லதுங்கிறத தாண்டி நம்ம தசைகளோட செயல்பாடு ஒரு ஸ்பெசிஃபிக்காய ரசாயனத்தை உருவாக்கி அந்த ரசாயனம் நேரடியா நம்ம மூளைக்கு உரம் போடுதுன்னு சொல்றீங்க. இது ஒரு பெரிய மனமாற்றம் இல்லையா? நம்ம கொழுப்பை எரிக்கிறது எடை குறைக்க மட்டும் இல்ல, அது நேரடியா நம்ம மூளையை வளர்க்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆய்வோட ஆழமான பார்வை. உடலுக்கும் மூளைக்கும் நடுவுல இருக்கிற இந்த ரசாயன பாலத்தை தான் இந்த ஆய்வு வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆனா இங்க இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
இதே மாதிரி ஒரு செயல்முறை உண்ணாவிரதம் இருக்கும்போதும் நடக்குது.
ஆமா, அதுதான் அடுத்ததான் நான் கேட்க நினைச்சேன். நீங்க அனுப்புன ஹிண்டாவி பத்திரிகையோட ஆய்வும் உண்ணாவிரதத்தோட விளைவுகளை பத்தி பேசுது.
அப்போ உடற்பயிற்சிக்கும் உண்ணாவிரதத்துக்கும் என்ன தொடர்பு? ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கே.
ஒரு வகையில ரெண்டும் ஒரே பாதையில தான் பயணிக்குது. நாம உண்ணாவிரதம் இருக்கும்போது நம்ம உடம்புல சர்க்கரையோட அளவு குறையும். அப்போ உடம்புக்கு சக்தி தேவைப்படும் இல்லையா?
ம், ஆமா.
அதுக்காக உடம்பு மறுபடியும் கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். அப்போவும் நான் முன்னாடி சொன்ன அந்த பிஹெச்பி கீட்டோன்கள் அதிகமா உற்பத்தியாகும்.
ஓ, அப்போ இங்கேயும் அதே பிஹெச்பி தான் வேலை செய்யுதா?
அதேதான். இதுவும் உடற்பயிற்சி மாதிரியே மூளையில B D N F அளவு அதிகரிக்க ஒரு முக்கிய காரணம்னு ஆய்வுகள் சொல்லுது. சோ இந்த ரெண்டு வழிகளுமே நம்ம உடம்போட மெட்டபாலிசத்தை மாத்தி ஒரே ரசாயன பாதையை பயன்படுத்தி நம்ம மூளைக்கு நன்மை செய்யுது.
இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. சரி, உடற்பயிற்சி, உண்ணாவிரதம்லாம் கொஞ்சம் தீவிரமா இருக்கு. ஆனா நீங்க அனுப்புன தகவல்ல ரொம்ப எளிமையான, எதிர்பார்க்காத ஒரு வழியும் இருந்துச்சு. அதாவது Foam rolling அல்லது ஸ்ட்ரெச்சிங். செல்ஸ் பத்திரிகையில வந்த ஆய்வோட தலைப்பே ஃபோம் ரோலர் மசாஜுக்கு பிறகு ஆண்களின் B D N F செறிவில் ஏற்படும் மாற்றங்கள்னு இருக்கு. இது எப்படி சாத்தியம்? சும்மா உடம்ப நீட்டி மடக்குனா இல்ல மசாஜ் செஞ்சா மூளையோட கெமிஸ்ட்ரி மாறுமா? இதை நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
இதுதான் இந்த ஆதாரங்கள்ல கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல்னு நான் நினைக்கிறேன். பொதுவா B D N F அதிகப்படுத்தணும்னா தீவிரமான உடற்பயிற்சி தான் செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இந்த ஆய்வு ஃபோம் ரோலர் வச்சு தசைகளை இலகுவாக்குற மாதிரி ரொம்ப மிதமான செயல்கள் கூட ரத்தத்துல B D N F அளவு அதிகரிக்குதுன்னு காட்டுது. இந்த ஆய்வுல பங்கெடுத்தவங்க அவங்க கால் தசைகளை ஃபோம் ரோலர் வச்சு மசாஜ் செஞ்சதுக்கு பிறகு அவங்க ரத்தத்துல B D N F அளவு கணிசமா உயர்ந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா இது எப்படி வேலை செய்யுது? தசைகளை மசாஜ் பண்றதுக்கும் மூளைக்கும் என்ன நேரடி தொடர்பு?
இதுக்கான துல்லியமான காரணம் இன்னும் முழுசா புரியல. ஆனா சில நல்ல கோட்பாடுகள் இருக்கு. ஒன்னு, இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தசைக்கு மசாஜ் செய்யும் போது அந்த இடத்துல இருந்து மூளைக்கு ஒரு எல்லாம் சரியா இருக்கு, ரிலாக்ஸ் ஆகுன்னு ஒரு சிக்னல் போகுது.
ம்.
அந்த அமைதியான சிக்னல் மன அழுத்தத்தை குறைக்கிற ஹார்மோன்களை சுரக்க வச்சு அது மூலமா மூளையில B D N F உற்பத்தியை தூண்டலாம். இன்னொன்னு, Foam rolling செய்யறது தசைகள்ல இருக்கிற சின்ன சின்ன வீக்கத்தை குறைச்சு ரத்த ஓட்டத்தை சீராக்குது. இந்த சீரான ரத்த ஓட்டமும் மூளைக்கு நல்லது செய்யுது.
அப்போ இது கேக்குறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா எல்லாராலையும் Gym உக்கு போய் தீவிரமா உடற்பயிற்சி செய்ய முடியாது. ஆனா ஒரு ஃபோம் ரோலர் வச்சு மசாஜ் செய்யறதோ இல்ல சிம்பிளா ஸ்ட்ரெச்சிங் பண்றதோ யார் வேணாலும் செய்யலாம். அப்படியானால் ஒரு கடினமான நாளுக்கு பிறகு யோகா அல்லது ஒரு நல்ல மசாஜ் செய்வது மனதிற்கு மட்டும் ஆறுதல் தராது, மூளைக்கும் ஊட்டச்சத்து கொடுக்குதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அதுதான் இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். மூளை ஆரோக்கியம்ங்கிறது ஒரு முழுமையான அணுகுமுறை. கடினமான பயிற்சிகள், மிதமான பயிற்சிகள், ஓய்வுன்னு எல்லாமே அதுல அடங்கும்.
சரி, நாம இப்போ உடற்பயிற்சி, ஸ்ட்ரெச்சிங்னு உடலை பத்தி பேசிட்டோம். அடுத்ததா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல தூக்கம் மற்றும் உணவு பத்தியும் இருந்துச்சு.
ஆனா இது ரெண்டும் ரொம்ப பொதுவா பேசப்படுற விஷயங்கள். இதுல B D N F சம்பந்தமா ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான தகவல் இருக்கா?
நல்ல கேள்வி. பொதுவா பேசப்படுற விஷயமா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரொம்ப முக்கியம். முதல்ல தூக்கத்தை எடுத்துக்கலாம். நீங்க அனுப்புன ஒரு ஆய்வுல தூக்கத்தின் போது நம்ம மூளையில நடக்கிற கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம் பத்தி குறிப்பிட்டிருந்தாங்க. இத நம்ம மூளையோட இரவு நேர துப்புரவு பணியாளர்னு சொல்லலாம்.
இரவு நேர துப்புரவு பணியாளரா?
ஆமா, நாம தூங்கும்போதுதான் இந்த சிஸ்டம் வேலை செஞ்சு நாள் முழுக்க மூளையில சேர்ந்த கழிவுகளையும் நச்சுப் பொருட்களையும் வெளியேத்துது.
ஓ, அப்போ மூளை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற வேலையை தூக்கத்துல தான் செய்தா? அதுக்கும் பிடிஎன்எஃப்க்கும் என்ன தொடர்பு?
தொடர்பு இருக்கு. இந்த துப்புரவு வேலை சரியா நடந்தாதான் மூளை ஆரோக்கியமா இருக்கும். கழிவுகள் தேங்கி நின்னா அது மூளை செல்களை பாதிக்கும், பிடிஎன்எஃப்பும் சரியா வேலை செய்ய முடியாது. ஒரு சுத்தமான சூழல்ல தான் உரம் நல்லா வேலை செய்யும் இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அது மாதிரி நல்ல ஆழமான தூக்கம் மூளைய சுத்தப்படுத்தி B D N F திறம்பட செயல்பட ஒரு நல்ல சூழலை உருவாக்குது. தூக்கமின்மை இந்த துப்புரவு பணியை தடுத்து B D N F அளவையும் குறைக்கலாம்னு ஆய்வுகள் சொல்லுது.
இது ஒரு புது பார்வை. தூக்கம் வெறும் ஓய்வில்ல, அது ஒரு ஆக்டிவான கிளீனிங் ப்ராசஸ். சரி, உணவு விஷயத்துல என்ன ஸ்பெசிஃபிக்கா சொல்லப்பட்டிருக்கு? சத்தான உணவுன்னு சொல்றது ரொம்ப பொதுவானதா இருக்கே.
ஆமா, அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். B D N F உற்பத்தியை நேரடியா தூண்டக்கூடிய சில உணவுகள் இருக்கு. குறிப்பா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள்.
Omega three.
ஆமா, இது மீன், வால்நட், ஆளி விதைகள்ல அதிகமா இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ நரம்பு செல்களோட சுவர்களை பாதுகாத்து B D N F உற்பத்தியை அதிகரிக்குது. அதே மாதிரி ஃபிளாவனாய்டுகள் நிறைந்த உணவுகள், டார்க் சாக்லேட், பெரி பழங்கள், கிரீன் டீல இது அதிகமா இருக்கு.
ம்
இந்த ஃபிளாவனாய்டுகள் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி B D N F ஐ தூண்ட உதவுது. சோ சத்தான உணவுங்கிறதுக்குள்ள இவ்ளோ விஷயங்கள் இருக்கு.
இப்போ தெளிவா புரியுது. உடல், உணவு, தூக்கம்னு பேசிட்டோம். ஆனா நீங்க அனுப்புன கடைசி ஆதாரம் உண்மையிலேயே நான் எதிர்பார்க்காத ஒரு கோணத்தை காட்டுச்சு. இது நம்ம சமூக உறவுகளுக்கும் பிடிஎன்எஃப்க்கும் உள்ள தொடர்பு பற்றியது. நியூரோ சயின்ஸ் ரிசர்ச் பத்திரிகையில வந்த ஒரு ஆய்வு இனச்சேர்க்கை நடத்தைக்கும் மன அழுத்தத்துக்கும் உள்ள தொடர்பு விளக்குது.
ஆமா, இது எலிகள் மேல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு. அதோட தலைப்பு ஆக்சிடோசின் மற்றும் சிஆர்இபி சிக்னலிங் மூலமா ஆண் இனச்சேர்க்கை நடத்தை மன அழுத்தத்திற்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லுது. இதுல அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆண் எலிகளோட இனச்சேர்க்கை நடத்தை அதோட மூளையில ஹிப்போகேம்பஸ் பகுதியில B D N F உற்பத்தியை அதிகரிச்சிருக்கு.
ஒரு நிமிஷம், ஹிப்போகேம்பஸ்னா என்ன? அப்புறம் அந்த சிஆர்இபி சிக்னலிங்னு ஒரு வார்த்தை வருதே.
ஹிப்போகேம்பஸ்ங்கிறது நம்ம மூளையோட மெமரி கார்டு மாதிரி.
புதுசா விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் நினைவுகள்ல சேமிச்சு வைக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியமான பகுதி. இப்போ அந்த சிஆர்இபி சிக்னலிங், இத ஒரு மெசஞ்சர் அல்லது தூதுவர் மாதிரி நினைச்சுக்கலாம். இந்த ஆய்வுல என்ன நடக்குதுன்னா, இனச்சேர்க்கையின் போது ஆக்சிடோசின்னு ஒரு ஹார்மோன் சுரக்குது.
ஓ, ஆக்சிடோசின்னா காதல் ஹார்மோன்னு சொல்லுவாங்களே, அதுதானே?
அதேதான். இந்த ஆக்சிடோசின் வந்து நம்ம மூளைக்குள்ள இருக்கிற இந்த சிஆர்இபி தூதுவரை தட்டி எழுப்புது. அந்த தூதுவர் நேரா நம்ம செல்களோட கட்டுப்பாட்டு அறைக்கு போய் B D N F உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுது.
அப்படியா?
கை அன்பு மாதிரி உணர்வுகளோட தொடர்புடையது. இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான செய்தி என்னன்னா, இனச்சேர்க்கைங்கிறது ஒரு உடல் ரீதியான செயல்பாடு மட்டுமில்ல. அதுல உருவாகிற அந்த சமூக பிணைப்பும் நேர்மறையான உணர்வுகளும் நேரடியா நம்ம மூளையோட மூலக்கூறு மட்டத்துல, அதாவது B D N F உற்பத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இது நம்ம மனநிலைக்கும் சமூக உறவுகளுக்கும் மூளையோட கெமிஸ்ட்ரிக்கும் உள்ள பிரிக்க முடியாத தொடர்பை காட்டுது.
அப்படியானால் உடற்பயிற்சி செய்வது போலவே நல்ல நண்பர்களுடன் நேரம் செலவிடுவதும் அல்லது நம்ம அன்புக்குரியவர்களுடன் நெருக்கமாக இருப்பதும் ஒரு மூளை பயிற்சி என்று சொல்லலாமா? இது வெறும் மனதிற்கு நல்லது என்பதையும் தாண்டி உடலியல் ரீதியாகவும் மூளையை வளர்க்குது.
நிச்சயமா, அதுதான் அந்த ஆய்வோட பரந்த பார்வை. தனிமையும் சமூக விலகலும் மன அழுத்தத்தை அதிகப்படுத்துறதோட B D N F அளவையும் குறைக்குதுன்னு பல ஆய்வுகள் சொல்லுது. அதே நேரத்துல வலுவான சமூக உறவுகள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தி B D N F அளவை சீரா வச்சுக்க உதவுது. அதனால உடற்பயிற்சி, உணவு எவ்ளோ முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம சமூக மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியமும் முக்கியம்.
சரி, நாம இப்போ பேசின எல்லா விஷயங்களையும் ஒண்டா தொகுத்து பார்க்கலாம். உங்க மூளைக்கான உரமான B D N F அதிகப்படுத்த நிறைய இயற்கை வழிகள் இருக்கு. ஒன்னு, உடற்பயிற்சியும் உண்ணாவிரதமும் நம்ம உடம்புல கீட்டோன்களை உருவாக்கி மூளைய தூண்டுது. ரெண்டு, Foam rolling மாதிரி சிம்பிளான ஸ்ட்ரெச்சிங் கூட ஆச்சரியமான பலன்களை கொடுக்குது. மூணு, ஆழமான தூக்கம் நம்ம மூளையோட துப்புரவு பணியை செஞ்சு B D N F வேலை செய்ய நல்ல சூழலை உருவாக்குது. நாலு, ஒமேகா த்ரீ ஃபிளாவனாய்டுகள் நிறைந்த உணவுகள் நேரடியா B D N F ஆதரிக்குது. கடைசியா, ரொம்ப முக்கியமா, அன்பு, பிணைப்பு மாதிரியான நேர்மறையான சமூக உறவுகள் கூட ஆக்சிடோசின் மூலமா நம்ம மூளையோட கெமிஸ்ட்ரியை மாற்றி மூளைய வளர்க்குது.
ஆமா, முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இது எல்லாமே தனித்தனி டிப்ஸ் கிடையாது. இது எல்லாம் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்ச ஒரு வாழ்க்கை முறை. நீங்க உங்க உடம்ப எப்படி பாத்துக்கிறீங்க, என்ன சாப்பிடுறீங்க, எப்படி தூங்குறீங்க, மத்தவங்களோட எப்படி பழகுறீங்க, இது எல்லாமே உங்க மூளையோட ஆரோக்கியத்துல நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது.
உங்க மூளை ஒரு கல்லு மாதிரி நிலையான உறுப்பு கிடையாது. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாற்றத்தை ஒரு நேர்மறையான திசையில கொண்டு போகத்தான் இந்த வழிகள் எல்லாம் உதவுது.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. சரி, வழக்கம் போல கேக்குறவங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோடு இதை முடிக்கலாம்.
கண்டிப்பா. இதோ அந்த கேள்வி. இன்னைக்கு நாம பார்த்த இந்த வெவ்வேறு வழிமுறைகள், உடற்பயிற்சி, ஸ்ட்ரெச்சிங், உணவு, தூக்கம், சமூக பிணைப்பு, இது எல்லாமே தனித்தனியா வேலை செஞ்சு மூளைக்கு உதவுதா, இல்ல இது எல்லாமே சேர்ந்த மூளைக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு பொதுவான அடிப்படையான பாதைய பலப்படுத்துதா? உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நீண்ட காலத்துல உங்க மூளையில என்ன மாதிரியான ஒரு பெரிய நேர்மறையான கூட்டு விளைவை ஏற்படுத்தக்கூடும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.